Hello everyone, welcome back to Basha samayal. Sunday நைட்டை விட மோஸ்ட்லி எல்லாரும் சாட்டர்டே நைட் தான் ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாட்டர்டே நைட் இந்த ரெசிபியை சூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானதும் கூட. வாங்க என்ன ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்து ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்ச போன்லெஸ் சிக்கன் கால் கிலோ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு கிண்டி கிண்டி மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ வாங்க, நான் இன்னைக்கு பாலக்கீரை கால் கட்டி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சு அதில் நம்ம கட் பண்ணி வச்ச பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா எடுத்து ட்ரைன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். பத்து சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு வச்சிருக்கேன். பத்து சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையானதை உப்பு போட்டு அரைச்சி அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். எக்ஸஸாக வர்ற அந்த பேஸ்ட்டை தூக்கி போட வேணாம், அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி கீரை வேக வச்ச தண்ணியையும் வீணாக்க வேணாம், அதையும் வச்சுக்கலாம். இப்போ அந்த பேஸ்ட்டை இந்த சிக்கனில் சேர்த்துக்கலாம். கீரை வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் ஸ்டாக் கியூப் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மேஷர் எடுத்து சிக்கனை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா இந்த கிரேவிக்கு ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக மட்டும்தான். வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி. இது நம்ம இஷ்டம் தான், எப்படி வேணால் இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதே மிக்சி ஜாரில் முந்நூறு கிராம் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மஞ்சக்கருவு பிடிக்கணும்னா நீங்கள் மஞ்சக்கருவும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பாலக்கீரை தண்ணியை ஊற்றிட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ முர்தபாக் செய்கிற ஜாரில் இதை ஊற்றிக்கலாம். இந்த முர்தபாக் செய்கிற பாட்டிலை வீட்டிலேயே செய்யலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். இப்போ ஒரு தவால கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிட்டு நமக்கு தேவையான டிசைனில் ஊற்றி எடுத்துக்கலாம்.
தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே வெந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஜாலர் முர்தபா எடுத்துட்டு நம்ம சிக்கன் ஸ்டஃபிங்கையும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மதுரா சீஸை ஆட் பண்ணிட்டு மடித்து எடுத்துட்டா சூப்பரான ஜாலர் முர்தபா ரெடி. நம்ம இஷ்டம் தாங்க, பீட்சா மாதிரி ஸ்டஃபிங்கை மேலே வச்சு மொசரலா சீஸ் போட்டு அப்படியுமே சாப்பிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். Please subscribe.